அதை சேர்த்து வச்சு.
ஹாய் my families, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, ஊரில் இருந்து ஹஸ்பண்ட் அத்தையை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, டுடே எப்படி போச்சு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மார்னிங் ரொட்டீனா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக அந்த லக்கேஜுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குன்னு நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் தான் லக்கேஜில் என்ன இருக்குன்னு காட்டுவேன், ஓகேவா? என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்ட்டு. மார்னிங் வந்து இன்றைக்கி 4:45க்கே நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா படத்தையும் தூக்கம் வரல. அப்புறமா ஓகே வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா 4:45க்கே வீட்டில் வந்து ஹஸ்பண்டும் அத்தையை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அந்த டைம் தான் வந்தாங்க, பஸ் நின்றுட்டு வந்துட்டு போல. ஸோ வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துட்டாங்க. காலையிலே வந்து சாம்பார் வச்சுட்டு அவரைக்காய் கூட்டு சாதம் வந்து பசங்களுக்கு வந்து கொடுத்து விட்டுட்டு, எங்களுக்கு வந்து மத்தியானம் தான் சாதம் சூடாக வடிச்சிருக்கேன் பசங்களுக்கு. அப்புறம் காலைக்கு வந்து பூரி பண்ணேன். சாம்பாருக்கு பூரி சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மொதல் வந்து எனக்கு வந்து காஃபி குடிக்கணும். காஃபி குடித்தா தான் வேலை நடக்கும் சுறுசுறுப்பாக. ஸோ அதனால் மொதல் வந்து காஃபி வந்து இப்படி ஃப்ரீயாக உட்காந்து காஃபி குடிச்சிடுவேன். குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மீதியில் சாம்பாருக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டு, அப்புறமா கூட்டுக்கு காய் வெட்டிட்டு அவரைக்காய் வெட்டினேன். அப்புறம் நம்ம எனக்கு வந்து இந்த தேங்காய் உடைக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து அதை உடைக்கிறதுக்கு நான் எத்தனை நேரமோ அடிப்பேன். சில தேங்காய் உடனே உடையுங்க, சில தேங்காய் உடையாது. ரொம்ப நேரம் அடிச்சுட்டே இருப்பேன், எனக்கு கையே வலிச்சிரும். எனக்கு அந்த மாதிரி கஷ்டமாக தெரியும் தேங்காய் உடைக்கிறதுக்கு. ஸோ இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா காலைல சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு அப்புறம் பசங்களை எழுப்பி அவங்களுக்கு குளிப்பாட்டி, இன்றைக்கி வந்து சின்னவன் வந்து எல்கேஜி படிக்கிறான். அவங்க ஸ்கூலில் வந்து இன்றைக்கி கலர்ஸ் டே ஃபங்க்ஷன். அதனால் எல்கேஜி யூகேஜிலாம் வந்து கலர் ட்ரெஸ் போட சொல்லியிருந்தாங்க. க்ரீன், பிங்க், அப்புறமா வந்து இன்னொரு கலர் வந்து எல்லோ, அந்த 3 கலர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவனுக்கு வந்து எல்லோ கலர் இருந்துச்சு. பட் பெரியவனுக்குள்ள ட்ரெஸ் கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு அவனுக்கு. ஸோ க்ரீன் கலர் ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு. ஸோ இது ஓகே, ஓரளவுக்கு கரெக்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. முந்தின நாளே போட்டு வேறு பார்த்தேன் கரெக்டாக இருக்கான்ட்டு. கரெக்டாக இருந்துச்சு. அதனால் அவனுக்கு வந்து நான் க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் சூஸ் பண்ணி எடுத்து விட்டேன். லஞ்ச் பாக்ஸில் வந்து சாம்பார் சாதம் தான் வச்சுட்டு, அப்புறம் அது கூட்டுக்கு வந்து அவரைக்காய் கூட்டு தான் வச்சுருந்தேன். நான் பொரியல் எப்படியாவது வைக்கணுங்கக்காண்டி நான் காலையிலே அவனுக்கு கொடுத்து விட்றதுக்காண்டி நான் காலையிலே கூட்டு வச்சுருந்தேன் இப்போது. ஸோ கூட்டுக்கு அது வச்சுட்டு ஸ்நாக்ஸ் வந்து கொய்யாக்காய் தான் வச்சேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து எது பிடிக்குமோ அதை தான் நம்ம கொடுத்துட முடியும். பிடிக்காத பழத்தை கொடுத்தோன்னா சத்தியமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அப்படியே மீதி வச்சுருக்காங்க. திரும்ப வீட்டுக்கு தான் கொண்டு வரணுங்களா, சாப்பிடவே மாட்டாங்க. கொய்யாக்காய் பிடிக்கும். ஸோ அதனால் கொய்யாப்பழம் தான் கட் பண்ணி அவங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வச்சுருந்தேன். ஸோ இப்படியே லஞ்ச் பேக்லாம் இது பண்ணிவிட்டு அப்புறமா அவங்களை குளிப்பாட்டி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கெல்லாம் கிளப்பியாச்சு. பாட்டியை பார்த்ததும் 2 பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். அதாவது ஒரு 1 மந்த் கேப்பு, இப்போ 1 மந்த் தான் இப்போ வந்து ஊருக்கு போனாங்க. ஆனால் எங்கள் கூட தான் இருக்கிறாங்க. சும்மா ஊருக்கு போகணுன்னு ஆசைப்படுவாங்களா, அந்த மாதிரி ஒரு 1 மந்த் ஊருக்கு போயிட்டு வந்தாங்க. பாட்டியை பார்த்ததும் அவ்வளோ கொண்டாட்டம், ஒரே பாசமாக.
அப்புறம் அவங்க அப்பா
அதுக்கப்புறமா சரி ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவங்கள வந்து கிளப்பி அவங்க அப்பா வந்து ஸ்கூலுக்கு விட போயிட்டாங்க.
2 நாளைக்கு அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைட்டிங்லாம் வந்துடும் பாட்டிக்கும் பேரங்களுக்கும். ஸோ ஒரே பாசமலர், பாட்டி கட்டி பிடிப்பு, பாட்டி மடியில் உட்காந்துருக்கிறது, அந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்க அப்படியே ஸ்கூலில் விட்டுட்டு வேலைக்கு கிளம்பியிருப்பாங்க.
சாப்பாடு முத கொண்டு அவங்க பாட்டி தான் ஊட்டி விட சொன்னாங்க.
அதுக்கப்புறம் தான் நான் லக்கேஜ் வந்து அத்தை வந்து ஊரில் இருந்து என்னெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் தான் எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு நான் பேக் எடுத்து எல்லாமே மேலே வைப்போம் அப்படின்ட்டு மேலே எடுத்து வச்சு உள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போன்ட்டு எடுத்தேன்.
பாட்டியை விட்டு தூரையே போகலை. ஸோ அப்படியே டே போச்சு.
அங்கே அத்தை வந்து ஊர்லேருந்து என்னெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா. ஃபஸ்ட்டு வந்து பயணி நான் அந்த பயணி வேணும்னு கேட்டிருந்தேன். ஸோ வந்து 2 லிட்டர் வாட்டர் கேனில் வந்து பயணி கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் முருங்கைக்காய், இன்னும் 2 வாரத்துக்கு வந்து ஒரே முருங்கைக்காவாக தான் இருக்கும்.
இந்த முருங்கை ஃப்ரீயா காசு கொடுத்து வாங்களா?
ஏன்னா அவ்வளோ முருங்கைக்காய், வேலைக்கு வேறு ஆள் இல்லை நம்மளுக்கு கடையில்.
முருங்கக்கா ஃப்ரீயா காசு கொடுத்து வாங்களா?
அதனால் நம்மளுக்கு மட்டும் தான் சாப்பாடுங்கிறதுனால முருங்கைக்காய் ஒரு 2 வாரத்துக்கு ஓடும் நல்லாவே கூட்டு வச்சுட்டு.
சரி சரி.
அப்புறம் அங்கே வந்து காய்கறி அத்தை வந்து வாங்கி யூஸ் பண்ணது மீதி இருந்தது, சர்க்கரை. அதுக்கப்புறம் அந்த பெட்டி வந்து எதுக்குன்னா, இது வந்து நம்ம சாப்பாடு சூடாக பொங்கிருப்போம்ல, மேலே வந்து பாத்திரம் வைக்காமல் அந்த பெட்டியை கமத்தும் போது சாப்பாடு வந்து கெட்டு போகாது, நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் வந்து இது புளி வந்து ஊரில் உள்ளது 1 கிலோ 100 ரூபா அப்படின்னாங்க. அப்புறம் வெங்காயம் பூண்டு இது எல்லாமே ஊரில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருந்துச்சுல அதெல்லாம் வந்து அங்கே வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு, ஏன்னா திருவிழாக்கு தான் இனி போவோம். ஸோ அதனால் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் கருவாடு வந்து எப்போவுமே நான் ஊரில் இருந்து தான் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா சென்னையில் வந்து நம்ம வாங்கினா கட்டுப்படி ஆகாது நம்மளுக்கு. இப்போ அங்கே ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன் மோஸ்ட்லி. வெளியில் வச்சனாலுமே கொஞ்சம் ஒரு மாதிரி பூச்சி படுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு நான் புழங்கிட்டுருக்கிறேன். அந்த மாதிரி ஓரளவுக்கு வாங்கிட்டு வந்தோம் கருவாடு நிறையா. சாலை கருவாடு தான் மோஸ்ட்லி நாங்கள் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே எனக்கு ஊர்லேருந்து நாங்கள் வாங்கிடுவோம் எப்போவுமே. ஏன்னா நம்ம வந்து சென்னையில் உள்ள ஸ்நாக்ஸை விட நம்ம ஊர் பக்கம், அதாவது திசைநெல்லியில் வாங்கின ஸ்நாக்ஸ்னால கருவாடும் திசைநெல்லியில் வாங்கினது தான். திசைநெல்லியில் வந்து தங்கையாக்கு ஆப்போசிட்டில் தான் பிரதீப்னு ஒரு கடை உண்டு. ஸோ பிரதீப் கடையில் உள்ளது தான் ஸ்நாக்ஸு, முறுக்கு, மிச்சர், காரப்பம், அதிரசம், அதுன்னு அல்வா எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாமே என்னென்ன இருக்குது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. அதுக்கடுத்து பயணி நம்ம வந்து பார்த்த உடனே பயணி குடிக்காமல் இருக்க முடியுமா? பயணியை ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் குடிப்போன்ட்டு அந்த பயணியில் வந்து அந்த பயணி டேஸ்ட்டை வந்து தேனீச்செல்லாம் வரும்ல, அந்த தேனீச்சி முத கொண்டு உள்ளே கிடந்துச்சு. நம்ம அரிச்சு தான் குடிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா அரித்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துச்சு பயணியை குடித்தாச்சு. இப்போ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக மாம்பழமும் எடுத்து வச்சுருக்கிறேன், வாங்கி வச்சுருந்தேன். மாம்பழம் கட் பண்ணி போட்டு குடிக்கணும். இப்போ முருங்கைக்காவெல்லாம் நம்ம வந்து பத்திரப்படுத்தணும்ல, அப்படியே உள்ளே வச்சோன்னா ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். ஸோ நான் முருங்கைக்காவை வந்து எப்போவுமே கட் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு அடைச்சி வைக்கும்போது அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாவே இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோட பார்க்கலாம். Bye friends.